இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து காய்கறி விதைங்க. இங்கே இப்போ இந்த கத்திரி, வெண்டை, தக்காளி, நாட்டு தக்காளி, செடி அவரை, இந்த பாகல், பாகற்காய், இதெல்லாம் வந்து எங்கள் தோட்டத்தில் வச்சுங்க. மர வெண்டை, சிவப்பு வெண்டை, முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி, இந்த மாதிரி பீட்ரூட், கொடி காராமணி, பீன்ஸ், வெள்ளை வெங்காயம், மர மரத்துவரை, துவரை, அவுரி. இது எங்ககிட்ட வந்து ஸ்பெஷலாக கிடைக்குங்க. அவுரி வந்து இது வந்து ஹேர் டேக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது செடியை நம்ம போட்டு விட்டோம்னா இதுல இருந்து அந்த இலையை பறித்து நம்ம வந்து பேஸ்டாகவும் அரைச்சி போடலாம், காய வச்சு பவுட்ரு பண்ணியும் நம்ம தலைக்கு யூஸ் பண்ணலாம். இயற்கையான ஹேர் டேங்க அது. இப்போ வந்து எங்ககிட்ட வந்து ஒரு ஐம்பது வெரைட்டிக்கு மேலே காய்கறி விதைகள் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கொடி வகைகள் பார்த்தீங்கன்னா சொரக்காய், பரங்கிக்காய், மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க, அரசாணிக்கான்னு சொல்லுவாங்க, பரங்கிக்காய், புடலை, நீலப்புடலை, மெயினாக அகத்தி, சிகப்பு அகத்தியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிகப்பு அகத்தி பண்ணிட்டு இருக்கிறோம். வெள்ளரி, நாட்டு வெள்ளரி, இதெல்லாம் பண்ணிட்டு, பூனைக்காளி அவரை, இதெல்லாம் வந்து நாட்டு வெரைட்டிங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, இந்த மாதிரி இதெல்லாம் பீர்க்கங்காய், பீர்க்கங்காய் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து கொடி வகைகள். இது இதுன்னு பண்ணிட்டு இருக்கோங்க. இதுவும் நாங்கள் வந்து கிடைக்கும், இது என்கிட்ட கிடைக்கும். அதே மாதிரி கீரைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. செங்கீரை, சோப்புக்கீரை, அதை சிறுகீரை, அரைக்கீரை, பாலாக்கீரை இருக்கு. இந்த மாதிரி வெண் தண்டுக்கீரை, பருப்புக்கீரை, காசினி கீரை, சிவப்பு புளிச்சக்கீரை, பாலாக்கீரை, அந்த மாதிரி இந்த கீரை வகைகளும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோங்க. அது போக காய்கறி வகைகள், கீரை வகைகள் தவிர பூ வகைகளும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி எங்ககிட்ட வந்து செண்டு மல்லி, மேரி கோல்டு, டேலியா, கார்னேஷன், தாமரை, தாமரையில் வந்து வெள்ளை தாமரை, சிவப்பு தாமரை ரெண்டுமே கிடைக்கும். அப்புறம் வந்து கோழிக்கொண்டை, சன்ஃப்ளவர், இந்த மாதிரி பூ விதைகளும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோங்க. அது போக வந்து கிழங்குகள், பூ கிழங்குகள், கிளாடியோலஸ் சொன்னது மல்டி கலர், மிக்ஸ்டு கலர்ல இருக்கும். இது மாதிரி கிளாடியோலஸ் கிழங்கு, டியூப்லோ சம்பங்கி, அடுக்கு சம்பங்கி, ஒத்த சம்பங்கி, அந்த மாதிரி இது எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. இதெல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது விதை வெரைட்டிக்கு மேலே விதைகள், பூச்செடி விதைகள், காய்கறி விதைகள், கொடி விதைகள் எல்லாமே கிடைக்குதுங்க.
நாங்கள் வந்து நாட்டு ரக காய்கறி விதைகள் ப்ரொடக்ஷன் பண்ணி எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணிட்டுருக்குறோங்க. எங்ககிட்ட வந்து பாரம்பரிய நாட்டு ரக விதைங்க, தக்காளி, மிளகா, கத்திரிக்காய், பீர்க்கங்காய், புடலை, அவரை, அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் சீட்ஸ் அவைலபிளுங்க. இது வந்து காய்கறிகள், கொடி வகைகள், கீரை வகைகள்னு பிரித்து வச்சுருக்கிறோங்க. அது இல்லாமல் மலைப்பயிர்கள் எங்கள்கிட்ட இருக்குதுங்க. பீட்ரூட், கேரட், காலிஃப்ளவர் அந்த மாதிரி ஐட்டம் இருக்குங்க. அதர் தேன் that நம்மக்கிட்ட வந்துங்க பசுந்தாள் உரம், அதாவது மண்ணை வளப்படுத்துறதுக்கு தேவையான விதைகளும் இருக்குதுங்க. சணப்பை, தக்கப்பூண்டு, அப்புறம் கிளரிசிடியா அந்த மாதிரி ஐட்டம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாட்டு தீவனத்துக்கு வர சவுண்டலுங்க, அகத்திங்க, கோஎஸ்எஃப் டுவெண்ட்டி நைனு, சிஎஃப்ஜி, குதிரை மசால், வேலி மசால், எல்லா வெரைட்டி ஆஃப் சீட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. இது தவிர எங்கள்கிட்ட என்னென்னா ஹெர்பல்ஸ் இருக்குங்க. ஹெர்பல்ஸ்னால் வெட்டி வேருங்க, லெமன் கிராஸுங்க, சிரியானங்க, ஆடாதோடா, இந்த மாதிரி ஐட்டம்ஸுங்க, நன்னாரி, இந்த மாதிரி எங்களுக்கு எல்லா வகை வகையான நாற்றுகளும் நாங்கள் உற்பத்தி பண்ணி எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுறோங்க. கொரியர்லேயே அனுப்பிச்சிட்றோம். ஆன்லைனில் வந்து உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சிட்றோம். நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கனாலே போதும், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. அதர் தான் இந்த பூச்செடிகளுங்க, பூக்கிழங்குகளுங்க. பூக்கிழங்குகள் பார்த்தீங்கன்னா டியூப்ரோஸுங்க, கிளாடியலஸுங்க, அப்புறம் அமர்லில்லிஸுங்க, இந்த மாதிரி பூக்கிழங்குகளும் சப்ளை பண்ணுறோம். அது இல்லாமல் மூலிகை கிழங்குகளும் நாங்கள் சப்ளை பண்ணுறோங்க. மெயினாக நாங்கள் வந்து திராட்சை செடி பண்ணிகிட்டு இருக்கோங்க. பன்னீர் திராட்சைங்க. பன்னீர் திராட்சை பார்த்தீங்கன்னா பன்னீர் திராட்சையில் வந்து நார்மலாக நம்ம வாங்கி சாப்பிட்றதுல அதிகமாக பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணிடுறாங்க. அதனால் நம்ம வேண்டாம், ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம காகித பூ செடி வளர்த்துற மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம பன்னீர் திராட்சை செடி வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் நாட்டு ரக விதை இருக்குங்க நம்ம கொடுக்குற நாற்றுல. நம்ம வீட்டில் கார் பார்க்கிங்கோ அல்லது மொட்டை மாடியில் கீழேருந்து ஒரு ரெண்டு அடி கேப் இருந்தால் போதுங்க, நம்ம மேலே ஏற்றி விட்டுக்கலாம். ரெண்டாவது மாடி மூணாவது மாடிக்கும் நம்ம ஏற்றி விட்டுக்கலாங்க. பன்னீர் திராட்சை அது ஒன்றரை வருஷத்தில் பலன் கொடுக்க ஆரம்பிக்குங்க. பலன் கொடுத்ததுன்னா ஒரு இருபது டு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு தொடர்ந்து பலன் கொடுக்குங்க. அதனால் நீங்கள் பன்னீர் திராட்சை மெயினாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது வந்து பதியம் போட்டு எல்லாத்துக்கும் நாங்கள் சப்ளை பண்ணுறோங்க. இது இல்லாமல் கோவக்கிழங்கு கொடு கோவக்காய்க்கு வர நாற்று கொடுக்குறோங்க. இந்த மாதிரி நாட்டு ரகமாக பார்த்து மேக்ஸிமம் எங்களால் எவ்வளோ முடியுமோ இப்போலாம் கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஃபீல்டுக்கு வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆச்சுங்க. பட் டுவெண்ட்டி இயர்ஸாக எங்களை எங்களோட தேவைகளுக்கு பண்ணிகிட்டு இருக்குங்க. ஏன் நாட்டு ரக விதைகளாக தேர்ந்தெடுத்து பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து விதை தான் நம்மளுக்கு வந்து பேராயுதமுங்க. இப்போ ஒவ்வொரு கிரைசிஸ் வரும்போதும் விதை இருந்தால் தான் நம்ம அடுத்த ப்ரொடக்ஷன் போகும்போதுங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலலாம் எங்கள் பாட்டி வீட்டில் போனீங்கன்னா எங்கள் பாட்டி என்ன பண்ணுன்னா ஒரு மர சட்டத்துக்குள்ளேருந்து ஒரு காகிதத்தில் எடுத்து ஒரு விதை அவரை விதை கொடுக்குங்க, இல்லைன்னா அரசாணிக்காய் விதை கொடுக்குங்க. அதை எடுத்துகிட்டு வந்து போட்டோம்னா ப்ரொடக்ஷன் ஆகுங்க. இப்போ நம்ம விதைக்கு வேண்டி வேறு பக்கம் கையேந்தி நிற்க வேண்டியதாக இருக்குதுங்க ஹைப்ரிட் விதை வந்து வந்ததுலேருந்து. அதனால் இந்த விதையெல்லாம் எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம்னா நம்மக்கிட்ட விதை இருக்குங்க. எப்படிங்க நாட்டுக்கோழியிலேருந்து நம்ம முட்டை வருது, நாட்டுக்கோழி அகைன் ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த மாதிரிங்க நாட்டு விதை எல்லா பக்கம் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம்னா நம்மக்கிட்ட எப்பவுமே விதை இருக்குங்க. அதனால் நாங்கள் மெயினாக காய்கறி விதைங்க, கீரை விதைங்க, கொடி வகைகள்ங்க, அது இல்லாமல் நம்ம பாரம்பரியமாக இருக்கிற புல் விதைங்க எல்லாத்தையுமே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறோம் வாங்கி. மெயின் ரீசன் நம்மக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் அட்லீஸ்ட் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பத்து பதினஞ்சு விதை நம்ம வந்து வச்சுருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நாளைக்கு ஏதாவது வேணும்னா நம்ம ஏதோ ஒரு மண்ணில் போட்டால் ப்ரொடியூஸ் ஆயிருங்க. நம்ம அது இல்லாமல் நம்ம ஹைப்ரிட் போடும்போது என்ன ஆகுதுங்கன்னா அதுலேருந்து எடுத்து போடுற விதை முளைக்கிறது இல்லை. அகைன் மறுபடியும் அவங்ககிட்ட நம்ம போக வேண்டியதாக இருக்குது. நம்ம அப்படி இல்லைங்க. நம்மக்கிட்ட இருக்கிற விதை வந்து நாட்டு விதை. அந்த விதையிலிருந்து வர ச அந்த செடியிலேருந்து வர காயோ அல்லது பழமோ அதில் முத்துன விதைங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்ததே எடுக்கக்கூடாது, கடைசியாக எடுக்கக்கூடாதுங்க. மிடில் நல்லா திரண்ட விதைன்னு சொல்லுவாங்க. திரண்ட காய், திரண்ட பழம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து அந்த விதையை எடுத்தோம்னா அந்த விதை போட்டால் மறுபடியும் அதுலேருந்து ப்ரொடியூஸ் ஆகுங்க.
மாடுகளுக்கு தேவையான தீவன பயிர்கள் பார்த்திங்கன்னா கல்யாண முருங்கை, இதுதான் கல்யாண முருங்கைங்க, கல்யாண முருங்கையோட சீடு. அப்புறம் சரக்கொன்றை, அப்புறம் வேலி மசால். வேலி மசால் பார்த்திங்கன்னா மெயினாக மாடுகளுக்கெல்லாம் நல்லா யூஸ் ஆகுது வேலி மசால் சீட்ஸுங்க. அதுக்கப்புறம் தீவனப்புல் கோஎஸ்எஃப் தேர்ட்டி ஒன், தேர்ட்டி த்ரீ, இந்த மாதிரி தேர்ட்டி ஒன். அப்புறங்க குதிரை மசால், குதிரை மசால் சீடுங்க. அப்புறம் தீவ கோஎஸ்எஃப் தேர்ட்டி த்ரீங்க இது. ஸோ இதெல்லாம் வந்து மாட்டு தீவனங்க. மாட்டு தீவனம் இது இது இல்லாமல் பார்த்திங்கன்னா அசோலா பண்ணுறாங்க. அசோலா மெயினாக பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழிகளுக்கு எல்லாமே உர தீவனம் பயனால ப்ரோட்டீன் இதில் இருக்குது. அப்புறம் கிளரிசீடியா, கிளரிசீடியா நம்ம தீவனத்துக்கும் பயன்படுத்தலாம், பசுந்தாள் உரத்துக்கும் பயன்படுத்தலாம். இது இல்லாமல் கோ ஃபோர் கோ ஃபைவ் கரணை, சூப்பர் நெம்பியர் கரணை, பட்டுப்பூச்சி தலைங்க, அது அந்த அந்த செடியை மல்பெரி அந்த நாற்றுகளும் நாங்கள் கொடுக்குறோங்க. இதெல்லாமே வந்து தீவன பயிர்களாக ஆடு மாடு கோழி இதுகளுக்கெல்லாமே தீவனத்துக்கு உண்டான விதைகள் ப்ளஸ் கரணைகள் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்குறோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிலத்துக்கு உரம் தேவைப்படுது, பசுந்தாள் உரம்னு சொல்லுவோமுங்க. அதில் பார்த்தீங்கன்னா தக்கப்பூண்டுங்க, தக்கப்பூண்டு இது வந்து தக்கப்பூண்டு விதைங்க. அதுக்கப்புறம் மொச்சை, மரத்துவரைங்க, ஆமணக்கு, சவுண்டல், கிளரிசீடியா, சணப்பைங்க. இது வந்து சணப்பு பார்த்தீங்கன்னா இந்த சணப்பை, நம்ம சணப்பை. இது இல்லாமல் கொளிஞ்சி விதை இருக்குதுங்க. கொளிஞ்சி விதை இதெல்லாமே நம்ம வந்து நவதானிய விதைன்னு சொல்லுவோம் நம்மங்க. ஒரு ஒன்பது வகையான கொள்ளுலேருந்து பச்சைப்பயிர்லேருந்து தேவரை இதெல்லாம் போட்டுங்க நவதானியம் கலந்து நம்ம உழவு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நிலத்துல உழுது போட்டுட்டு ஒரு அறுபது நாள் ஆன பின்னாடி அந்த பசுந்தாளை வந்து நம்ம மடக்கி ஓட்டிட்டு நம்ம என்ன விவசாயம் வேணாலும் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நிலத்துல சத்து அதை எடுத்து ஆனால் எடுத்துக்கங்க. அதுக்காக வந்து பசுந்தாள் உரத்துக்கு தேவையானது பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா இது துவரைங்க சார். இது நார்மல் துவரை. இது துவரைக்கு இதே மாதிரி மரத்துவரைன்னு இருக்குது. இது பார்த்திங்கன்னா மரத்துவரை. இது வந்து மரத்துவரை. இது பார்த்திங்கன்னா ஒன் இயர் தான். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். இது இப்போ பார்க்கும்போது இது வந்து இதுலேருந்து நம்ம நார்மலாக மரத்து மரத்துவரையிலேருந்து நம்ம ஆல்ரெடி நம்ம நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறத டெய்லி நம்ம பிடிங்கி எடுத்துக்கலாம். அதே மாதிரி சுண்டக்காய், சுண்டக்காய் செடி வந்து நிறைய பண்ணுறோம். சுண்டக்காய் செடி எங்கேயுமே கிடைக்கிறதுல நாங்கள் சுண்டக்காய் செடி பண்ணுறோம். அதே மாதிரி ஆவாரம்பூ செடி பண்ணுறோம். அது கோவக்காய் கட்டிங் பண்ணுறோங்க. கோவக்காய் நம்ம சாப்பிட்றோம்லங்க, அதனோட கட்டிங் பண்ணுறோம். அப்புறம் லெமன் கிராஸு, வெட்டி வேறு, ஆடாதோட, சிறியானங்க, பெரியானங்க, இது மாதிரி ஹெர்பல்ஸில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒரு three twenty varieties of herbals நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. பிளான்ட்டாக கொடுக்குறோம். சிறிய இது தொட்டாசினிங்கிலேருந்து கொடுக்குறோங்க. எல்லாமே எல்லா செடியுமே அவைலபிள். எங்களுக்கு வந்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு eight three triple zero six two double nine த்ரீக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். உங்களோட வீட்டுக்கே உங்களுக்கு கொரியர்லையோ அல்லது போ போஸ்டர்லேயோ உங்களுக்கு செடிகளை அனுப்பிச்சி வைக்கிறாங்க.